இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஞானத்தை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும். அதை பெற்றுக்கொண்டால் அது முடிவில் உதவும். உன் நம்பிக்கை வீண் போகாது. நாம் செய்ய வேண்டிய முதலாவது காரியம் கர்த்தருக்கு கனம் செலுத்துவதையும் அவருக்கு கீழ்ப்படிவதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான ஞானத்தை பெற்றுக்கொள்ளும் வழிக்கு நேராக நம்மை நடத்தும். ஆனால் மற்ற ஜனங்களோ உண்மையான ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் வெறுக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும் போது பரிசுத்த வாழ்விற்கு திறவுகோலாயிருக்கிறது. ஞானமுள்ளவர்கள் புத்தியாய் யோசிப்பார்கள், செயல்படுவார்கள். ஞானமுள்ளவர்கள் ஆத்துமாவிலும் பலமுள்ளவர்கள். அப்படியே ஒவ்வொரு நாளும் ஞானத்தை அறிந்து பெற்றுக்கொள்வோம். அதுவே நாம் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் நமக்கு உதவி செய்யும். நிச்சயமாக கர்த்தரை பற்றிய நம்முடைய நம்பிக்கை நம்முடைய காரியங்களில் ஒரு நாளும் வீணாக போகாது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்மை பற்றி இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்வோம். நீரே எங்களை ஞானமாய் நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.